மூலவர் நான்மதியப் பெருமாள், உற்சவர் வெண்சுடர் பெருமாள், தாயார் தலைசங்க நாச்சியார், செங்கமலவல்லி, சௌந்தரவல்லி. தீர்த்தம் சந்திர புஷ்கரணி. தலவிருட்சம் புரசு. கோலம் நின்ற கோலம். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது அதில் இருந்து கிடைத்த அமிர்தம், மகாலட்சுமி உள்ளிட்ட பொருட்களில் சந்திரனும் ஒருவர். சந்திரன் முதலில் தோன்றியதால் திருமகளுக்கு அவர் அண்ணன் ஆகிறார். நவகிரகத்தில் சூரியனுக்கு அடுத்தபடியாக முக்கிய இடத்தை பிடிப்பவர் சந்திரன். ஒரு சமயம் சந்திரன் தனக்கு அனைத்திலும் வெற்றி கிடைக்க வேண்டும் என்று திருமாலை வணங்கி ராஜசூய யாகம் நடத்தினார்.